Chennai போன்ற பெருநகரங்களின் சாலை ஓரங்களில் ஏசி வச்ச ஓய்வறைகள் அமைக்க போறதா சென்னை மாநகராட்சி வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இதற்கு காரணம் என்னன்னா, ஸ்விக்கி, சொமேட்டோ போன்ற உணவு டெலிவரி பண்ணக்கூடிய நிறுவனங்கள்ல வேலை செய்யக்கூடிய ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் வந்து இருபத்தி ரெண்டு மணி நேரம் வேலை செய்யறாங்க. அவங்க வந்து ஓய்வு எடுக்கிறதுக்காக குறிப்பா பார்த்தீங்கன்னா இதுல பத்து சதவீதம் பெண்கள் வேலை செய்றாங்க. இவங்க இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யறப்ப ஓய்வு எடுக்கிறதுக்கு மழை காலத்திலயோ இல்லை வெயில் காலத்திலயோ பார்த்தீங்கன்னா மரத்துக்கு கீழே இல்லை ஏதாவது டீ கடை பக்கத்துல ஏதாவது சின்ன சின்ன கடையில தான் வந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய இந்த குற்றச்சாட்டு, இந்த கோரிக்கை வந்து நீண்ட காலமா இருக்கு. இதை சரி பண்ணக்கூடிய வகையில தான் மாநகராட்சி ஆணையர் வந்து இன்னைக்கு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. இந்த ஓய்வெடுக்கக்கூடிய ஏசி வச்ச ஓய்வு எடுக்கக்கூடிய அறை பார்த்தீங்கன்னா அறுநூறு சதுர அடி பரப்பளவில் அமைக்கப்படும். இதற்குள்ள என்ன சிறப்பம்சம் இருக்குன்னா, குடி தண்ணீர், வாஷ்ரூம் மற்றும் செல்போன் சார்ஜ் பண்றதுக்கான அத்தனை வசதிகள் இருக்குன்னு சொல்லி அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்போதைக்கு சோதனை அடிப்படையில் நுங்கம்பாக்கம், டி நகர், மயிலாப்பூர், ராயப்பேட்டா அப்படிங்கிற சில இடங்கள்ல வந்து இந்த ஏசி வச்ச ஓய்வறைகள் அமைக்க போறதா அவங்க சொல்லியிருக்காங்க. தயவு செய்து பொதுமக்கள் இந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய இந்த மாதிரி உணவு டெலிவரி பண்ணக்கூடிய மக்களுக்கு, ஊழியர்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட்டா இருப்போம். ஏன்னா சில பேர் வந்து இதையும் வந்து மிஸ்யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி செய்யாம நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருப்போம். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன்.